அன்பு நேயர்களுக்கு பரிவான வணக்கம். எங்கெல்லாம் விளிம்பு நிலை மக்கள் அடக்கப்படுகிறார்களோ, ஒடுக்கப்படுகிறார்களோ, பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் என் கால்களும் என் போராட்டங்களும் பயணிக்கும், என் குரல் அங்கே ஒலிக்கும் அப்படி என்று தன்னுடைய முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக மக்களுக்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள். தற்போது மதுரையில் களமிறங்குகிறார் அண்ணன் Thirumavalavan அவர்கள். ஏன் மதுரையில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அங்கே களம் இறங்கி மாபெரும் ஒரு போராட்டத்தை அவர் வந்து அறிவித்திருக்கிறார்? கண்டன ஆர்ப்பாட்டம். அதாவது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியலில் எப்படியாவது சனாதனத்தை உள்ளே கொண்டு வந்துவிட வேண்டும், இந்துத்துவா அந்த சக்திகள் இங்கே பல விஷயங்களை நாடகங்களை அம்பலப்படுத்தி அரங்கேற்றி கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று எப்படியெல்லாம் முயற்சி செய்தாலும் கூட அவர்களை ஒருபோதும் தமிழ்நாட்டுக்குள் சனாதனத்துக்கும் இந்துத்துவாவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜக இந்த தற்குறி சங்கி கூட்டங்களுக்கு இங்கு இடமே கிடையாது என்று சனாதனத்தை ரொம்ப வீரியமாக எதிர்த்து போரிட்டுக் கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் தற்பொழுது மதுரையில் மாபெரும் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் அங்கே குவிய தொடங்கி விட்டார்கள். சிறுத்தைகள் தன்னுடைய தலைவருடைய அந்த அறிக்கைக்கு, அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தமிழ்நாட்டில் சனாதனம் ஒருபோதும் இங்கே மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, எல்லா மக்களும் எல்லா உறவுகளும் எல்லா மனிதமும் ஒன்றே, இங்கே மனிதனை தவிர அவனுக்கு மேல் எந்த ஒரு சக்தியும் கிடையாது, மனிதனை மனிதனே கடவுளின் பேரால் தாழ்த்தி அதாவது ஒரு அரசியல் செய்யக்கூடாது அப்படி என்கிற ஒரு மாபெரும் சித்தாந்தத்தை தன்னுடைய தலைவன் மூலம் கற்றுக்கொண்டதால் அவர்கள் மதுரையை இப்போ வந்து தொடர்ச்சியாக அங்கே பயணிக்க தொடங்கி இருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும். அது யாருக்கு? முருகனுக்கு. முருகன் யார்? எங்களுடைய தமிழ் கடவுள், எங்களுடைய பாட்டன். நாங்கள் முருகனை கடவுளாக பார்ப்பதை விட எங்களுடைய முப்பாட்டனாக, எங்களுடைய முன்னோராக, அதாவது இந்து அப்படி என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், இந்த இந்துத்துவா என்கிற ஒரு அமைப்பு இந்துக்களை வைத்து எப்போதெல்லாம் கலவரம் செய்ய வேண்டுமோ அப்போதெல்லாம் கலவரம் செய்யும். ஆனால் இந்து மதத்தை வைத்து சாதியை பிரித்து மனிதனை படிநிலைகளாக பிரித்து சூழ்ச்சி செய்து அவர்களை வைத்து அரசியல் செய்வதுதான் சனாதன இந்துத்துவாவினுடைய மிகப்பெரிய கொள்கை அப்படி என்று தோல் உரித்து காட்டியிருப்பார். சனாதனத்தால் வாழ்ந்த வளர்ந்த வளர்ச்சி அடைந்த ஒரே ஒரு சூத்திரனை காட்டு, சனாதனம் தன்னை வளர்த்துக் கொள்ளும், சூத்திரனை வைத்து அவன் மேல ஏறி போயிடுவா அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார் அவர்கள். இப்படி புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் தந்தை பெரியாருடைய கோட்பாடுகளையும் உள்வாங்கிய அண்ணன் திருமா அவர்கள் நேரடியாக மதுரைக்கு களமிறங்கியிருக்கிறார். திருப்பரங்குன்ற அந்த விஷயமாகட்டும், எஸ் ஐ ஆர் ஆகட்டும், மகாத்மா காந்தி அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பாஜகவினுடைய சதியாகட்டும், இவற்றை எல்லாம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய கட்டாயம் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் எனக்கும் இருக்கிறது. ஆகவே சிறுத்தைகளே அணிதிரளுங்கள், மக்களே ஒன்று கூடுங்கள், இந்த பாஜக சனாதன கூட்டத்தை ஓட ஓட விரட்டுவோம் அப்படி என்று டிசம்பர் இருபத்தி ரெண்டு முகூர்த்த தேதியை அண்ணன் திருமா அவர்கள் குறித்து விட்டார்கள். இப்போ எச் ராஜாவுக்கும் Annamalai க்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் பாஜகவினுடைய மொத்த சங்கி கூட்டத்துக்கும் Rss அந்த அமைப்புக்கும் கிலி தட்டியிருக்கும். அதற்கு முக்கிய காரணம் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் சனாதனத்தை எதிர்த்து அவங்களும் எதிர்ப்பு குரல் கொடுக்கிறாங்க. ஆனால் பாஜக பயப்படுகிற, அஞ்சுகிற, நடுங்குகிற ஒரே ஒற்றை பெயர் என்றால் அது அண்ணன் Thirumavalavan அவர்கள் தான். அவர்கள் அண்ணன் திருமாவை கண்டாலே சனாதனத்துக்கு உச்சா போறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனாலதான் அண்ணன் திருமாவை தொடர்ச்சியாக ஒரு சாதிக்கான தலைவர் என்று கட்டமைப்பதில் இந்த சனாதன எச்ச ராஜாவும் Annamalai யும் இவங்கெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் Thirumavalavan என்பவர் அனைத்து மக்களுக்குமான, அதாவது அடக்குமுறைக்கு உண்டாகுகிற எல்லா மக்களுக்குமாக போராடுகிற ஒரு தலைவன் என்பதை அவர் தொடர்ச்சியாக நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். அதாவது இந்த பூர்ணச்சந்திரன் அப்படின்னு ஒரு தம்பி திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற முடியல, ஆகவே நான் தீக்குளித்து இருந்து போகிறேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, செத்து போன பூர்ணச்சந்திரன் கிட்ட நியாயம் கேட்கவும் முடியாது, ஏன் செத்து போனார் என்ற உண்மையை கேட்கவும் முடியாது. ஆனால் அந்த சாவை வைத்து கேவலமான அரசியல் நடத்துகிற ஒரு இயக்கம் என்றால் அது இந்த Rss பாஜக கூட்டம் தான், இந்த காவி சங்கிகள் கூட்டம் தான். அதாவது இந்து அப்படின்னு நம்மள சொல்லுவான், ஆனா அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நம்மளை வந்து கூட வச்சுப்பான். ஆனா கோயில் கருவறைக்குள்ள இந்து தானே வாங்க அப்படின்னு கூப்பிடுவானா? கூப்பிட மாட்டான். கேட்டால் சனாதனம் அதை அனுமதிக்காது, புராணங்களை வைத்து நமக்கு விபூதி அடிச்சு நம்மளை காலி பண்ணி விட்டுருவானுங்க. ஆக மக்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்றால், கடவுள் கடவுள் இருக்கிறார் என்பது அவரவருடைய நம்பிக்கை. நம்ம அதாவது தமிழ்நாட்டினுடைய அந்த கலாச்சாரத்தை எடுத்து பாருங்கள். மாரியம்மன் இருப்பாங்க, முருகன் இருப்பாரு, கருப்பன் இருப்பாரு, ஐயனார் இருப்பாரு, இப்படி நம்முடைய எல்லைச்சாமிகள் அத்தனையும் இருக்கிறது. எல்லோரும் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் ஒரு காலத்தில் நமக்காக போராடிய, பாடுபட்ட, வாழ்ந்து மறைந்த அவர்களைத்தான் நம்முடைய கடவுளாக, முப்பாட்டனாக நாம் கொண்டாடி வருகிறோம், வழிபட்டு வருகிறோம். ஆனால் இந்த Rss பார்ப்பன இந்த சனாதன கூட்டத்துக்கு கடவுளும் இல்லை, உருவமும் இல்லை. அவர்கள் கைபர் போலன் தலைவாய் வழியாக உள்ளே வந்த ஆரிய கூட்டம் அது. அவங்க இங்க வந்து பார்த்துட்டு நமக்கு இருக்கிற அந்த நம்பிக்கையை, இறை நம்பிக்கையை, மூதாதையர் நம்பிக்கையை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நம்மளை இவ்வளவு நாள் அடிமைப்படுத்தி வச்சிருக்கான். இதையெல்லாம் உடைக்கத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், இதுக்கு முன்னாடி போகணும்னா ஐயா ரெட்டமலை சீனிவாசன், இப்படி எண்ணற்ற முன்னோடிகளை சொல்லிக்கிட்டே வரலாம். இன்றைக்கு அந்த வரிசையில் அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் முன்னின்று போராடி கொண்டிருக்கிறார்.
சனாதனம், சனாதனத்தின் வழியில் வந்த கடவுள், கடவுளின் பெயரால் உண்டாக்கப்பட்ட சாதி, சாதியின் பெயரால் நடக்கிற அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அட்டூழியங்கள், இவற்றை எல்லாம் உண்டாக்கியவன் யார் என்றால் ஒரே வார்த்தையில சொல்லலாம், பார்ப்பன Rss சங் பரிவார் சனாதன கூட்டம்னு. அப்படி அந்த கூட்டத்துக்கு எப்பவுமே ஜால்ரா அடிக்கிறது யாருன்னு பார்த்தா இங்கே இருக்கிற நம்மள அவன் வந்து சூத்திரன்னு சொன்ன நம்மில் இருக்கக்கூடிய சில பேர் அவர்களுக்கு சொம்பு தூக்கி கொண்டு அவர்களுடைய சுயநலத்துக்காக அவங்களுக்கு சில வேலைகள் பார்க்கிறாங்க. இதையெல்லாம் அடியோடு உடைத்து எறிந்து விட்டு இந்த மதுரை மண் என்பது சமூக நீதிக்கான மண், இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இந்துக்கள் அப்படி என்ற வேற்றுமை இல்லாமல் ஒற்றுமையாக வாழக்கூடிய மண். இந்த திருப்பரங்குன்றம் மலையிலே தர்காவும் இருக்கிறது, முருகனும் இருக்கிறான், விநாயகரும் இருக்கிறார். இங்கே சமூக நீதி நல்லிணக்கம் இருக்கிறது. இந்த இடத்தில் பூர்ணச்சந்திரன் செத்துட்டார்னு சொல்லி அவர் பேரை வச்சு இங்க கலவரம்லாம் ஒண்ணும் உண்டு பண்ண முடியாது. அதாவது அந்த வீட்டுல வந்து அந்த சாவையே வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த காவி சங்கி கூட்டம் போய் அங்க உட்காந்துக்கிட்டு, இந்த இந்து அமைப்புகள் உட்காந்துக்கிட்டு, இந்து அமைப்புகள் கிடையாது இந்துத்துவா அமைப்புகள் உட்கார்ந்துகிட்டு அந்த பிணத்தை வாங்கக்கூடாது, பூர்ணச்சந்திரன் உடலை வாங்கக்கூடாதுன்னு சொல்லும் போது அந்த அம்மா சொல்றாங்க, ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டிய தாய் அவங்க கிட்ட போய் காலில் விழுந்து கதறி, என் பிள்ளை சாவை வாங்க விடுங்க, இதை வச்சு அரசியல் செய்யாதீங்க, அரசியல் செய்வதற்கான இடமா இது அப்படின்னு அந்த காணொலி எல்லாம் வெளியில வந்துச்சு இல்ல, மக்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாங்க. இவனுங்க இதுக்கு பதிலா போய் பிச்சை எடுக்கலாமே. பெரும்பாலும் பிச்சை எடுப்பவர்கள் அதிகமாக இருக்கிற இடம் எது? கோயிலினுடைய வாசல்ல. அங்கே கடவுள்னு ஒருத்தன் இருந்தானா அந்த பிச்சை எடுக்கிற மக்கள் எல்லோருக்கும் தேவையை பூர்த்தி செய்து அவர்கள் பிச்சை எடுக்காமல் வாழ்க்கையில் எல்லோரையும் போல சமமாக வாழ அந்த கடவுளுக்கு அருள் புரிய தெரியாதா? அப்போ கடவுளுக்கு கண் இல்லையா, சக்தி இல்லையா? இதையெல்லாம் கேள்வி கேட்டால் நாங்கள் என்ன நாத்திகவாதிகளா? இப்படி ஒரு புரிதலோடு பேசுகிற ஒரு தலைவர் அண்ணன் திருமாவை எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, அவருடைய கோட்பாடு, கொள்கை இவற்றையெல்லாம் தாண்டி தன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தான் கொண்ட கொள்கையின்படி அதன்படியே நின்று வாழ்தல் வீரம் அப்படி என்று ஒரு மனிதனுக்கான ஒரு தத்துவத்தை போதித்த ஒரு மாபெரும் தலைவன், ஒரு பேராசிரியர். ஆகவேதான் அண்ணன் திருமாவை சனாதனம் பார்க்கும் போதெல்லாம் பதறுகிறது. உடனே சொல்லுவானுங்க, அண்ணன் திருமாவை சிறுமைப்படுத்த வேண்டும் என்றால் இவர்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு Thirumavalavan வந்து சொம்படிக்கிறாரு, அறிவாலயத்துக்கு கொத்தடிமையாக இருக்கிறார். இத்தனை ஆண்டுகளாக கொத்தடிமைகளாக எங்களை வைத்திருக்கிற இந்த சனாதன பார்ப்பன சங் பரிவார் கூட்டத்திடமிருந்து எங்களை மீட்டெடுக்க எங்கள் அண்ணன் போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றதுதான் விடுதலை சிறுத்தையினுடைய பெருமை. ஆனா இவனுங்க சொல்லுவானுங்க, அறிவாலயத்துக்கு கொத்தடிமையாக திருமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. டேய், அறிவாலயத்துக்கு கொத்தடிமையாக அண்ணன் திருமா இல்லை, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அண்ணன் திருமா வந்து அழகா சொல்லியிருப்பாங்க, ரெண்டு சீட்டு நாலாகி, நாலு எட்டாகி, எட்டு பத்தாகி, பத்து பன்னெண்டாகி, இப்படியே நான் சீட்டு பேரம் பேசி மக்கள் அரசியலை மறந்து மக்களுக்கான போராட்டத்தை மறந்து இப்படி சீட்டுக்கும் நோட்டுக்கும் நான் வந்து போய் நின்றுகிட்டு இருந்தேன்னா எதிர்காலத்துல என்னுடைய மக்களுடைய அடிப்படை உரிமைகள் அவர்களுடைய எல்லாம் பறிபோய்விடும். ஆக இந்த சீட்டுக்கும் நோட்டுக்கும் நான் ஒருபோதும் ஆசைப்பட்டதும் இல்லை. நான் அரசியல் வாழ்வுக்கு வரும்போது வாக்கு அரசியலை என் புத்தியிலும் கிடையாது, என் சிந்தனையிலும் கிடையாது. மக்களுக்கான அந்த நல்லது நடக்க வேண்டும் என்ற போராட்ட குணத்தோடு தான் இந்த மண்ணில் நான் இந்த அரசியலில் கால் எடுத்து வைத்தேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தலைவனை ஒரு சாதிய தலைவன் என்று முத்திரை குத்து பார்க்கிற இந்த சனாதன கூட்டத்தை நாம் முகத்தில் காரி உமிழ்ந்து, இது தமிழ்நாடு, இது புரட்சியாளர் அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை உள்வாங்கிய மண், தந்தை பெரியாரை உள்வாங்கிய மண், பேரறிஞர் அண்ணாவை உள்வாங்கிய மண், சமூக நீதிக்கு அதிகம் பாடுபட்ட கலைஞரை அவர் வாழ்ந்த மண் இது. எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையும் இந்த சனாதனத்தோடும் சாதியவாதிகளோடும் எனக்கு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படி என்று இந்த மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவோடு மதுரை களம் குலுங்கட்டும், மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும். என்றைக்குமே மதுரை மண் என்பது மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டிலிருந்து ஒரு புடி மண்ணை கூட இந்த சனாதன கூட்டம் எடுத்துக்கொண்டு போக முடியாது அப்படி என்று அண்ணன் அறிவித்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது, கண்டன போராட்டம் என்பது ரொம்ப வலிமையாக ரொம்ப துடிப்பா இருக்கும்னு வச்சுங்களேன். அதாவது சிறுத்தைகள் அண்ணனுடைய வார்த்தையை கேட்டாலே போதும், அவர்கள் அங்கே அழைப்பு விடுத்தால் போதும் குவிந்து விடுவார்கள், திணறடித்து விடுவார்கள். அதுக்கு பல உதாரணம். அவர் வந்து மக்கள் சக்தியை, தன்னுடைய தொண்டர்கள் சக்தியை ஒருபோதும் வீணடித்தது இல்லை. சும்மா சும்மா கூட்டம் போடுறது, அங்கங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறது, அந்த வேலையை அவர் வச்சுக்கவே மாட்டார். அண்ணன் ஒரு முறை ஒரு மேடை ஏறுகிறார் என்றால் இங்கே இந்த தமிழ் மண்ணுக்கு ஒரு அரசியல் பாடத்தை அவர் விட்டு விட்டு போகிறார். அதை அப்படியே புத்தகமா போடலாம். அவர் பேசுகிற அந்த ஒரு மணி நேரம் அந்த உரையை ஒரு புத்தகமாக தொகுக்கலாம். அந்த அளவுக்கு தரவுகள், அறிவியல் பூர்வமான அரசியல்கள் இவை எல்லாம் அதில் அடங்கி இருக்கும். இதற்கும் மேலாக இந்த சனாதனத்தால் நாம் பெற்றது என்ன, வாழ்ந்தது என்ன, இவர்கள் எப்படி நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், இந்த அடிமை விலங்கை நாம் எப்படி உடைக்க வேண்டும், இதற்கெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன தாரக மந்திரம் என்ன, தந்தை பெரியாரை நாம் எப்படி போற்ற வேண்டும், அம்பேத்கரையும் பெரியாரையும் பிரித்து வைத்து ஒரு சூழ்ச்சி நாடகம் நடத்தும் போது அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே மேடையில் ஏற்றி ஒரே புகைப்படத்தை அச்சடித்து சுவரொட்டிகள் ஒட்டி தமிழ் மண் என்பது புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் உருவாங்கிய அரசியலை இங்கே மிகப்பெரிய பாடமாக எடுத்துக்கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவினுடைய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எல்லோரும் போக வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமல்ல, கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள், கம்யூனிஸ்டுகள், இவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு அண்ணனின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். மதுரை மக்கள் அங்கே ஒட்டுமொத்தமாக குவிய வேண்டும். அண்ணன் திருமா என்பது திரும்ப திரும்ப சொல்ற, அவர் ஒரு சாதிய தலைவர் என்று சொல்லுகிறவன் மிகப்பெரிய சாதியவாதியாக இருப்பான். காரணம், சாதிய அந்த புத்தி மனநிலையோடு பார்த்தால் அவர் உங்களுக்கு சாதியவாதி. நீங்கள் இவை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் காரல் மார்க்சையும் பொது உடைமையையும் சித்தாந்தத்தையும் படித்திருந்தால், தெரிந்திருந்தால் நீங்கள் அண்ணன் திருமாவை பார்த்தவுடனே சொல்வீர்கள், இவர் ஒரு பொதுத்தளத்திற்கான தலைவர், எல்லோருக்குமான தலைவர், அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளான மக்களுக்கான தலைவர், அவர் இந்த மண்ணுக்கு தேவையான தலைவர். திருமாவின் போராட்டம் என்பது இந்த மண்ணுக்கான போராட்டம், இந்த மக்களுக்கான போராட்டம். இதில் சாதி எங்கேயும் இருக்காது என்பது புரிந்து கொள்வீர்கள். ஆனால் அது புரியவில்லை என்றால் நீங்கள் சாதியவாதி, மதவாதி, அதை விட ரொம்ப முக்கியம் இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு விஷம்.
ஆக அண்ணன் திருமா மீது நீங்கள் எப்படி அவதூறுகளை பரப்ப நினைத்தாலும் அவர், அதாவது கெட்டது சீக்கிரமா போய் சேரும், பட்டுன்னு உடஞ்சிரும், நல்லது போறது கொஞ்சம் காலமாகும். அந்த காலங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டார் அண்ணன் திருமா. இன்றைக்கு அவர் மக்களுக்கான தலைவராக மதுரை மண்ணில் களமாடப் போகிற இந்த இந்த போராட்டம் என்பது ரொம்ப முக்கியமான போராட்டம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று நினைக்கிற இந்த சனாதன கூட்டத்துக்கு செருப்படி கொடுக்க போகிற மிகப்பெரிய கண்டன போராட்டம். இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும். ஆக தமிழ்நாடு என்பது சனாதனத்தை வேரோடும் வேரோடி மண்ணோடும் ஓட ஓட விரட்டுகிற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், மக்களுக்கான தலைவர், இந்த மண்ணுக்கான தலைவர், ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான அதிகாரத்தை அடைய நினைக்கிற துடிக்கிற எதிர்கால இளைஞர்களின் உந்து சக்தி என்றால் அது அண்ணன் திருமாதான் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடான கூட்டணி என்பது அண்ணன் திருமா வைத்திருப்பது சமூக நீதி வாழ வேண்டும், மக்கள் இந்த மதவெறி கும்பலிடமிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கான கூட்டணியை தவிர நோட்டுக்காகவும் சீட்டு எண்ணிக்கைக்காகவும் அல்ல. இது மக்களுக்கான மகத்தான கூட்டணி அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, புரட்சியாளர் அம்பேத்கர், அந்த பெரியார், அண்ணன் திருமா, திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது சமூக நீதிக்கான ஆட்சி. அண்ணன் திருமாவின் போராட்டம் என்பது மக்கள் அமைதியாக வாழ வேண்டும், மதவெறி கும்பலிடமிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற அந்த போராட்டம், அவருடைய அந்த போராட்ட குணம் இருக்கும் வரை இந்த தமிழ்நாட்டு மண்ணில் இந்த சனாதன சங்கி கூட்டம் ஆட்டம் எடுபடாது. எச் ராஜாவாக இருந்தாலும் Annamalai யாக இருந்தாலும் எந்த ஷாவா இருந்தாலும் இங்க ஷூவால் அடிக்கப்படும் என்பதை மக்கள் நிரூபித்து காட்டுவார்கள். இதை தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதாவது வாக்குகள் மூலமாக நிரூபித்து காட்டுவார்கள். நாங்கள் சமூக ஒற்றுமையோடு தான் இருக்கிறோம், இங்கே சங்கி சல்லி பயல்களுக்கு வேலை இல்லை என்பதை நிரூபிக்கும் காலம் இன்னும் நான்கு மாதங்கள் தான் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.